கண்ணை உண்டாக்கினவர் காணாரோ, காதை உண்டாக்கினவர் கேளாரோ. கண்ணை உண்டாக்கினவர் காணாரோ, காதை உண்டாக்கினவர் கேளாரோ. எனது உள்ளம் கதறிடும் போது நெருங்கி வந்து உதவிடும் தேவன். எனது உள்ளம் கதறிடும் போது நெருங்கி வந்து உதவிடும் தேவன். எனது கண்ணீரை காண்கின்ற தேவன், எனது ஜெபத்தை கேட்கின்ற தேவன். கண்ணை உண்டாக்கினவர் காணாரோ, காதை உண்டாக்கினவர் கேளாரோ. அல்ல, நாம் எப்படி ஆராதிக்கிறோம், எப்படி அவரை சேவிக்கிறோம், எப்படி அவரை தொழுது கொள்ளுகிறோம், எந்த மனதோடு அவரை தொழுது கொள்கிறோம், எந்த உள்ளத்தோடு அவரை தொழுது கொள்கிறோம். தாவீது சொல்லுகிறார், என் முழு இதயத்தோடு அவரை ஸ்தோத்தரிப்பேன், முழு இருதயத்தோடு அவரை துதிப்பேன், நான் அவரை கீர்த்தனம் பண்ணுவேன், அவரை உயர்த்துவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. இதை கவனிக்கிறது. அல்லேலூயா. நாம் தேவனுடைய ஆலயத்திலிருந்து முழு இருதயத்தோடு ஜெபிக்கிறோமா? நம்ம ஆலயத்துக்குள்ள வந்துட்டா நம்ம ஆண்டவரை மட்டும்தான் பார்க்கணுங்க, வேற எதையும் பார்க்க கூடாது, வேற எந்த சத்தத்தையும் கேட்கக்கூடாது. அதுக்குதான் சில சர்ச்சில எல்லாம் போயிட்டு அந்த போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிருங்கன்னு போடுவாங்க. ஆமா, சில நேரங்கள்ல ஏன் அப்படின்னா நம்ம ஒரு ஒரு உட்கார் கொஞ்ச நேரம் தான் ஆண்டவர்கிட்ட இருக்க போகிறோம். அதை நம்ம கவனிச்சு கேட்டாதான் நம்முடைய வாழ்க்கையில அது நமக்கு என்ன செய்யும், ஆசீர்வாதமா மாறும். அல்லேலூயா. நம்ம கவனிச்சு கேட்டாதான் ஆசீர்வாதமா மாறும். நம்ம செவி கொடுத்தா தான் ஆசீர்வாதமா மா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இங்க வேதம் சொல்கிறது, கர்த்தருடைய கண்கள் நல்லோரையும் தீயோரையும் பார்க்கிறது. அவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக அது துவக்கம் முதல் முடியும் மட்டும் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் நம்மை நோக்கி பார்க்கிறது. அது மாத்திரமல்ல, ஆலயத்திலே இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர், நம்முடைய நெருக்கத்திலிருந்து நமக்கு உதவி செய்கிற தேவன், நெருங்கி வந்து நம்மை உதவிட நல்ல தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா.